கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ் எனும் பழமையுடைய இலக்கிய வளம் நிறைந்த தமிழ் மொழியை பேசுபவர்கள் 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக சித்திரை முதல் நாளையே தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்களும் இந்த இனிய சித்திரை புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். SRS Tamil வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துகள். பள்ளி விடுமுறைகள் இன்னும் 2 மாதங்களில் தொடங்கும். வரவிருக்கும் விடுமுறைகள் மற்றும் கொண்டாட்டங்களுடன் இதற்கிடையில் மனதுக்கு மகிழ்வு தரும் சிறு விடுமுறையொன்றில் தொலைந்து போக மனம் நினைக்கிறதா? நல்ல உணவு மற்றும் இயற்கையால் சூழப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க சூழலுடன் கூடிய கலைநயமிக்க விடுமுறையாக அது இருக்க வேண்டுமா? கௌதம் மேனனின் அச்சம் என்பது மடமையடா பார்த்த பின்பு கையில் உள்ள மோட்டார் வாகனம் உங்களை நீண்ட பயணத்துக்கு அழைக்கிறதா? அதற்காகவே இறைவன் உருவாக்கி வைத்திருக்கின்ற ஓர் இடத்திற்கு இன்று உங்களை அழைத்துச் செல்ல போகிறேன். ஆகவே வாருங்கள், இன்று SRS Tamil வானொலியின் ஊர்கோலம் நிகழ்வினூடாக நாம் பயணிக்க இருப்பது நம் தாயகத்தில் அமைந்திருக்கும் காலி என்ற இடத்தை நோக்கிய ஒரு பயணத்திற்கு. இந்த வாய்ப்பினை எனக்களித்த SRS Tamil வானொலிக்கும் அதன் ஸ்தாபகர் திரு திருமதி ரவிஷான் தம்பதியினருக்கும் அன்பு தொகுப்பாளினி நிரா சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மன் தர்ஷினி அவர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். SRS Tamil வானொலியில் இந்த ஊர்கோலம் நிகழ்வினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களையும் இந்த பயணத்தில் இணைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காலி என்பது இலங்கையில் தென்பகுதியில் உள்ள ஒரு நகரம். இலங்கையின் பெரிய நகரங்களுள் ஒன்று. இலங்கையின் 8 மாகாணங்களுள் ஒன்றான தென் மாகாணத்தின் தலைநகரமும் இதுவே. இலங்கையின் முக்கிய துறைமுகங்களில் ஒன்றான காலி துறைமுகம் இங்கே அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதிவேக நெடுஞ்சாலை கொழும்பிலிருந்து காலிக்கு செல்லும் பயணத்தை 1 மணி நேரமாக குறைத்துள்ளது. எனவே நீங்கள் காலியின் அழகையும் அதன் பழங்கால கட்டிடக்கலையையும் ஒரு நாளில் அனுபவிக்க முடியும். இல்லையெனில் தென்மேற்கு கடற்கரை வழியாக காலிக்கு பயணம் செய்ய சுமார் 3 மணி நேரம் ஆகும். நீங்கள் மோட்டார் வாகன சவாரியில், அதாவது பைக் டிராவலில் செல்பவராயின் பயண வழிநெடுகிலும் காட்சிகளை கண்டு களித்து செல்ல இது ஒரு பொருத்தமான பாதையாக இருக்கும். இலங்கையின் தென்மேற்கு கரையோர கடற்கரையை ஆக்கிரமித்து அமைந்த பிரதேசம் என்பதனாலும் இலகுவாக சர்வதேச கடற்பரப்பை கண்காணிக்கக்கூடிய தன்மை கொண்டுள்ளதாலும் இலங்கை எப்போதெல்லாம் ஐரோப்பியர்களின் ஆளுமைக்கு உட்பட்டதோ அப்போதெல்லாம் அவர்களின் கலாச்சாரத்திற்கேற்ப தன்னையும் மாற்றிக்கொண்ட நகரமாக இருந்திருக்கிறது இந்த காலி நகரம். இதனை இன்றளவிலும் காலி நகரினை சுற்றிலும் காணக்கூடியதாக உள்ளது. மேலும் இத்தகைய வரலாற்று எச்சங்களும் பாரம்பரியங்களுமே காலிக்கு சுற்றுலாபுரி என்கிற நிலையினை தந்துள்ளன என்றால் அது மிகையாகாது. அடுத்து காலியில் நீங்கள் ரசிக்க வேண்டிய இடங்களை பார்ப்போம். ஏனைய பிரதேசங்களைப் போல காலியில் ஒவ்வொரு சுற்றுலா தலத்திற்கும் வெவ்வேறு பயண முறையை மேற்கொண்டு நெடுந்தூரம் அலைய வேண்டியதில்லை. பெரும்பாலான புராதன கட்டிடங்களும் இயற்கையோடு கலந்த கடற்கரையும் பழைய காலிக்கோட்டையுடன் இணைந்திருப்பதால் இவற்றை இலகுவாக பார்வையிட முடியும். அடிப்படையில் காலி நகரினை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று புகையிரத நிலையம், பேருந்து நிலையம், காலி சர்வதேச மைதானம் ஆகியவற்றை உள்ளடக்கி ஓய்வில்லாத நவீன நகரமாக ஓடிக்கொண்டிருக்கும். மற்றையது இவை எவற்றிற்குமே சம்பந்தமில்லாமல் அமைதியாக பழைய ஒல்லாந்தரின் நகரத்தை பிரதிபலிப்பதாக அமைந்திருக்கும். இந்த அமைதியான நகரத்தை வாகனங்களை ஓரம் கட்டி வைத்துவிட்டு நடையிலேயே சுற்றி வந்து விடலாம். காலிக்குள் உள் நுழைந்ததுமே நமக்கு தெரிவது வானுயர்ந்து எழுந்து நிற்கும் கலங்கரை விளக்கமும் இன்றும் உறுதியாய் அமைய பெற்றிருக்கும் காலிக்கோட்டையின் மதில் சுவர்களுமே. அன்றைய ஆங்கிலேயரின் வாழ்விடங்களை காப்பாற்றிக் கொள்ள 15ஆம் நூற்றாண்டில் முதன் முதலில் போர்த்துகேயரினால் இந்த கோட்டை அமைக்கப்பட்டது. ஆனாலும் அதன் இன்றைய வடிவத்தை உருவாக்கியதில் ஒல்லாந்தர்களுக்கும் பெரும் பங்குண்டு. இன்றும் காலிக்கோட்டையின் உள் அமைந்துள்ள கலைநயமிக்க சில வீடுகளுக்கு ஒல்லாந்து குடும்பங்கள் உரிமையாளராக உள்ளார்கள் என்பது இலங்கையின் மீதான வெளிநாட்டவரின் காதலுக்கு ஓர் சான்றாகும். இலங்கையில் சுனாமி அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்த மிக மோசமான நகரங்களில் காலி நகரமும் ஒன்றாகும். இதன்போது காலி கோட்டையும் பாதிப்புக்குள்ளானது. இன்றும் சுனாமியின் எச்சங்களை தாங்கியபடி அதனையும் தாண்டி காலிக்கோட்டை எழுந்து நிற்பதானது அன்றைய திறமையாளர்களின் திறனுக்கு ஓர் எடுத்துக்காட்டாகும். காலிக்கோட்டையின் கடற்கரைக்கு அண்டிய மதில் சுவர்களில் நடந்து செல்கையில் கடலின் அழகை ரசிப்பது மட்டுமல்லாது முக்குளிப்போர் எனப்படும் டைவர்களையும் காணக்கூடியதாக இருக்கும். காலியில் முக்குளிப்பதற்கு பெயர் போன கொடிப்பாறை, அதாவது பிளாக் ராக் பகுதியில் இவர்களை காணக்கூடியதாக இருக்கும். அழகில் ஆபத்தும் உள்ளது என்பது போல் இவர்கள் சாகசம் அழகானது என்ற போதிலும் உயிரை பறிக்கும் ஆபத்து நிறைந்ததாகும். காலி நோக்கி பயணிப்பவர்கள் இலங்கையினதும் காலியினதும் தொன்மையை அறிந்து கொள்வதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்களாயின் அவர்கள் தவறவிடக்கூடாத சில முக்கியமான இலங்கையின் அருங்காட்சியகங்கள் இங்குண்டு. காலி தேசிய அருங்காட்சியகம் ஒல்லாந்த அரசு தரப்பினரால் அவர்களுக்கென கட்டப்பட்ட கட்டிடத்தில் இன்றும் காலியின் ஆதிகாலம் தொட்டு ஆங்கிலேயரின் ஆளுகைக்குட்பட்ட அனைத்து வரலாற்று சார்ந்த பொருட்களையும் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். இதனையும் நீங்கள் கண்டு ரசிக்கலாம்.
தேசிய அருங்காட்சியகத்தை பார்வையிட்டுவிட்டு வெளியே வரும் வழியில் நன்கு வளர்ந்த ஈரப்பலாக்காய், அதாவது பிரெட் ஃப்ரூட் ட்ரீ மரத்தினை நீங்கள் கடந்து செல்லக்கூடும். ஆனால் இது சாதாரணமான மரம் ஒன்று அல்ல. ஒல்லாந்து நாட்டவரால் இலங்கைக்கு முதன் முதலில் கொண்டு வரப்பட்ட 300 வருடங்கள் பழமையான ஈரப்பலாக்காய் மரமே அதுவாகும். காலி கடல்சார் அருங்காட்சியகத்தை பற்றி இனி பார்ப்போம். இலங்கையின் இயற்கை துறைமுகங்களில் ஒன்று காலியிலும் அமைந்துள்ளது. அப்படியானால் கடலுடனும் கடல்சார் விடயங்களிலும் காலி எவ்வாறு வரலாற்று முக்கியத்துவம் பெறுகிறது என்பதை சொல்வதற்கில்லை. 1992ஆம் ஆண்டு மக்கள் பாவனைக்காக ஒல்லாந்தரின் கட்டிடத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அருங்காட்சியகமும் சுனாமி அனர்த்தத்தில் சேதமடைந்தது. ஆனாலும் 2004ஆம் ஆண்டு யுனெஸ்கோவின் உதவியுடனும் 2010ஆம் ஆண்டு நெதர்லாந்து அரசின் 177 மில்லியன் உதவியுடனும் புத்தாக்கம் பெற்று மீண்டும் மக்கள் பாவனைக்கு திறந்துவிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க போவது காலி மாளிகை அருங்காட்சியகம், அதாவது கோல் மேன்ஷன் மியூசியம். இந்த தனிநபர் அருங்காட்சியகம் காலியின் பழமையான குடிமனையின் அமைந்துள்ளதுடன் இங்கு காலியின் பண்டைய வாழ்க்கை முறைமையை பிரதிபலிக்கின்ற அனைத்து வகையான உபகரணங்களையும் கொண்டதாக அமைந்துள்ளது. பழமையான மட்பாண்டங்கள் முதல் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய உபகரணங்கள் என அனைத்துமே உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. கஃபார் என்கிற பெரியவரினால் நடாத்தப்படுகின்ற இந்த தனிநபர் அருங்காட்சியகம் விற்பனை நிலையமாகவும் அமைந்துள்ளது. காலியின் வரலாற்றில் ஆங்கிலேயர்கள் தாக்கத்தை ஏற்படுத்தியது போலவே அவர்களின் கலை செல்வாக்கு கொண்ட தேவாலயங்களுக்கும் பஞ்சமில்லை. சீர்திருத்த திருச்சபை மற்றும் அனைத்து புனிதர்களின் தேவாலயம் 150 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றை கொண்ட மிக முக்கியமான தேவாலயங்களில் ஒன்றாகும். அதே போன்று இங்கு 300 ஆண்டுகள் பழமையான மீரான் மசூதியும் உள்ளது. இது வர்த்தகம் மூலம் இலங்கைக்குள் நுழைந்த முஸ்லிம்களின் கதையை சொல்கிறது. இந்து கடவுளான சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ள ஸ்ரீ மீனாட்சி அந்தேஸ்வரர் கோவில் காலி நகரில் அமைந்துள்ளது. கிறிஸ்துவுக்கு பின் 10ஆம் நூற்றாண்டின் சோழ வம்சத்தின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது என்று நம்பப்படும் இந்த கோவில் பின்பு 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகா பராக்கிரமபாகு மன்னரின் காலத்தை சேர்ந்ததாக நம்பப்படுகிறது. இலங்கையின் பழமையான சிவன் கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். கோயில் வளாகத்தில் ஒரு பிரதான கோயில், 2 சிவலிங்கங்கள் மற்றும் பிரதான கோயிலின் நுழைவாயிலில் நிற்கும் ஒரு சிவகோபுரமும் உள்ளன. மகா சிவராத்திரி மற்றும் பங்குனியின் போது நடைபெறும் வண்ணமயமான திருவிழாக்களுக்கு இந்த கோயில் பெயர் பெற்றது.
இந்த கோயில் அற்புதமான குணப்படுத்தும் சக்திகளை கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. இதனாலவோ என்னவோ சிவபெருமானின் ஆசிகளை பெற வரும் தொலைதூர பகுதிகளிலிருந்தும் பக்தர்களை இந்த கோயில் ஈர்க்கிறது. இந்த கோயில் பரந்த நெல் வயல்கள், சதுப்பு நிலங்கள் மற்றும் தென்னந்தோப்புகளால் சூழப்பட்டுள்ளது. இந்த கோயிலை சுற்றி பல சிறிய சுவர்கள், பாதைகள் மற்றும் டச்சு காலனித்துவ காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படும் கட்டிடங்களும் உள்ளன. இந்த கோயிலை நீங்களும் சென்று தரிசித்து மகிழுங்கள். இது போன்றே கலுவெல்ல என்ற இடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி கோயில், அல்பிட்டிய என்ற இடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் ஆகிய சிறப்புமிக்க கோயில்களையும் நீங்கள் இங்கு தரிசித்து மகிழலாம். இவ்வாறு தொன்மையான கட்டிடக்கலைகளையும் வரலாற்றை சொல்லும் அருங்காட்சியகங்களையும் மத தலங்களையும் ரசித்து கொண்டு காலிக்கோட்டைக்குள் நடைபயிலும் உங்களுக்கு பயணத்தின் நடுவிலோ அல்லது முடிவிலோ பசி வயிற்றை பதம் பார்ப்பின் அவற்றை வழமை போல் அல்லாமல் விதவிதமான உணவுகளுடன் தீர்த்து கொள்ள பல்வேறு வகையான உணவகங்கள் காலியில் உள்ளன. அண்மை காலத்தில் அதிகரித்திருக்கும் உல்லாச பயணிகளின் வருகையினால் ஒல்லாந்து குடும்பங்கள் தமக்கு சொந்தமான வீடுகளை நவீன தரமிக்க உணவகங்களாக மாற்றியமைத்து வெளிநாட்டில் விதவிதமான உணவுகளை பரிமாறி வருகிறார்கள். காலிக்கோட்டைக்குள் அமைந்துள்ள உணவகங்களின் விலையும் தரமும் அதிகமாக இருப்பதுடன் புதிய காலி நகரத்தின் நம்மவர்களின் வழமையான உணவுகளை வெவ்வேறு விலைகளில் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கொழும்பில் பழைய டச்சு மருத்துவமனை வளாகத்தில் அமைந்துள்ள உணவு கட்டிடத் தொகுதி போல ஒரு டச்சு உணவகம் காலிக்கோட்டையிலும் அமைந்துள்ளது. இங்கு நீங்கள் விதவிதமான உணவு வகைகளை உண்டு மகிழலாம். இவையெல்லாம் வழமையாக இலங்கையின் சுற்றுலா தலங்களில் உள்ள உணவகங்களுக்கு மாற்றீடாக பயணங்களின் போது ருசி பார்க்கக்கூடிய சில உணவகங்கள் ஆகும். இவ்வாறு காலி நகரின் சகல பகுதிகளையும் ரசித்து கொண்டே நாள் நிறைவில் வீடு திரும்பும் எவருமே மாலை வேளையில் காலி கடற்கரையோரங்களிலோ அல்லது காலி கோட்டையின் கடற்கரையோர மதில்களிலிருந்தோ சூரிய அஸ்தமன அழகை ரசிக்காமல் திரும்புவதில்லை. இதனை தவிரவும் ரொட்டியை அடிப்படையாக கொண்ட ஃபோர்ட் ரொட்டி ரெஸ்டாரண்ட் உணவகத்தில் விதவிதமான உணவுப் பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மொரோக்கோன் மற்றும் இத்தாலிய உணவு வகைகளை சேம்பர்ஸ் என்ற உணவகத்தில் ருசிக்கக்கூடியதாக இருக்கும். புதிய மற்றும் உடலுக்கு ஆரோக்கியமான சலட் உட்பட ஏனைய உணவு வகைகளை பூனேஸ் கிச்சன் என்ற உணவகத்தில் நீங்கள் ருசிக்கலாம். பர்கர் பிரியர்களுக்கு பொருத்தமான இடங்களில் ஒன்று the original rocket burger. இது கொழும்பின் உரிமைத்துவ உணவகங்களான franchise restaurants, Burger King, McDonald's போன்ற உணவகங்களுக்கு மாற்றீடாக இதனை ஒரு முறை நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். இவ்வளவு நேரமாக என்னுடன் நீங்கள் மேற்கொண்ட காலி பயணத்தை நீங்கள் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். உங்கள் பயணக்கலப்பை போக்க இந்த நிகழ்வை இத்துடன் முடித்துக் கொள்வதுடன் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய SRS Tamil வானொலிக்கும் அதன் உரிமையாளர் திரு ரவிஷான் அவர்களுக்கும் நிகழ்வினை ரசித்து கேட்ட வானொலி நேயர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு ஊர்கோலம் நிகழ்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் அன்புடன் ஸ்ரீதேவி அருளானந்தன். வணக்கம் நேர்களே.